குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த எளிய வழிகள். குடல் ஆரோக்கியம் முக்கியமானது. உங்களது குடல் ஆரோக்கியமாக இருக்கிறதா, செயல்பாடு சீராக உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள சில அறிகுறிகள் இருக்கின்றன. இந்த விஷயங்களில் பிரச்சினை இருந்தால் உங்களது குடல் ஆரோக்கியமாக இல்லை என அர்த்தம். மேலும் இவற்றை சரி செய்வதற்கு எளிய வழிமுறைகளும் உள்ளன. அவற்றை இந்த வீடியோவில் பார்ப்போம். குடல் ஆரோக்கியமாக இல்லை என்பதற்கான முதல் அறிகுறி, நீங்கள் எதை சாப்பிட்டாலும் வயிற்றில் வாயு உண்டாவதாகும், உப்புசம் ஏற்படும், மலச்சிக்கல் இருக்கும். காரணமின்றி எடை குறைவது ஆரோக்கியமற்ற குடலுக்கான அறிகுறியாகும். அல்லது உடல் எடை அதிகரித்து கொண்டே இருப்பதும் குடலில் பிரச்சினை இருப்பதை குறிக்கிறது. வாய் துர்நாற்றம், நாக்கின் இயல்பான நிறம் மாறி மஞ்சள் நிறத்தில் படலம் தெரிவதும் ஆரோக்கியமற்ற குடலுக்கான அறிகுறிகள். இரத்த சோகை, எலும்பு தேய்மானம் ஆகியவற்றுக்கும் குடல் ஆரோக்கியத்திற்கும் தொடர்பு உண்டு. அடிக்கடி சளி பிடிக்கிறது என்றால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது என அர்த்தம். சீரான மனநிலையில் இருக்க முடியவில்லை, அடிக்கடி மனச்சோர்வு, படபடப்பு ஏற்படுகிறது என்றால் இவை குடல் ஆரோக்கியம் இல்லாததன் எதிர்மறையான தாக்கமாகும். குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிகள். சரிவிகித உணவு முறை. நீங்கள் சாப்பிட பயன்படுத்தும் தட்டில் பாதி பழக்கங்கள், காய்கறிகள், கால்வாசி மாவுச்சத்து உணவுகள் இருக்க வேண்டும். மாவுச்சத்து என்றால் இட்லி, தோசை அல்லது சப்பாத்தி. மீதி கால்வாசி சுண்டல் போன்ற சைவ புரதம், அல்லது நீங்கள் அசைவம் சாப்பிடும் நபர் என்றால் முட்டை, சிக்கன் போன்றவை இருக்க வேண்டும். தினமும் 3 லிட்டருக்கு மேல் தண்ணீர் குடியுங்கள். நொதித்தல் செயல்பாடு மூலம் உருவான தயிர் போன்ற உணவுகளை சாப்பிடுங்கள். சர்க்கரை அதிகம் இருக்கும் உணவுகள், இனிப்புகளை சாப்பிடும்போது ஒரு விதமான ஏப்பம். எந்தவித சர்க்கரையாக இருந்தாலும் குடல் ஆரோக்கியத்திற்காக அதை உணவு முறையில் குறைத்து விடுங்கள். மன அழுத்தம், வெறுப்பு ஆகியவையும் உங்களை சரியாக சாப்பிட விடாது. இதனால் குடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எனவே உடற்பயிற்சி செய்து மன அழுத்தத்தை குறைக்கவும். தினமும் 8 முதல் 9 மணி நேரம் தூங்கி தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தவும். புகைப்பிடித்தல், மது அருந்துதல் குடல் ஆரோக்கியத்தை கடுமையாக பாதிக்கும். எனவே இந்த தீய பழக்கங்களை விட்டுவிடுங்கள். நீங்கள் அடிக்கடி வெளியே சாப்பிடும் நபராக இருந்தால் மருத்துவரின் ஆலோசனையை பெற்று 6 மாதத்திற்கு ஒரு முறை குடல் புழு மாத்திரை சாப்பிடவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் கமெண்ட் செய்யவும்.